கிச்சனில் பாவக்காய் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாவக்காய் வறுவலுக்கு நான் பாவக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு அலசி எடுத்துட்டேன். தண்ணி இல்லாமல் நல்லா எடுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கிறேன். அடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு. அரிசி மாவு இல்லைன்னா நீங்கள் கடலை மாவு போட்டுக்கலாம். உப்பு ஆல்ரெடி போட்டு கொஞ்சம் அலசி வச்சுருக்கேன், இருந்தாலும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். சீரகத்தூள். உங்களுக்கு கரம் மசாலா பிடிக்கும்னா நீங்கள் கரம் மசாலா நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் மல்லித்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் எலுமிச்சை சாறு புழிஞ்சு விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக தயிர் விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா மசாலாலாம் ஒட்டியிருக்கு பாருங்கள். இது மாதிரி நம்ம வறுத்து எடுத்துடலாம். நம்ம வந்து எலுமிச்சம்பழம் போட்டிருக்கிறதுனால அதோட கசப்பு தன்மை தெரியாது. இன்னொன்று ஃபஸ்ட்டே நம்ம உப்பு போட்டு கழுவுறதுனால அது கசப்பு தன்மை குறைஞ்சிருக்கும். இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பருப்பு சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம்லாம் சூப்பராக இருக்கும். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.